வாக்குறுதியை வெற்றிகரமாக நிறைவேற்றினார் ஸ்டாலின். 5 பவுன் நகைக்கடன் தள்ளுபடி, ரூபாய் 6000 கோடி சலுகை. திமுகவின் முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாக இருந்த 5 பவுன் வரை கூட்டுறவு வங்கிகளில் பெற்ற நகைக்கடன்களை தள்ளுபடி செய்வது இன்று யதார்த்தமாக மாறியுள்ளது. இதற்கான அரசாணையை தமிழ்நாட்டு அரசு ஏற்கனவே வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது இந்த நகைக்கடன்கள் வெற்றிகரமாக தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக ரூபாய் 6000 கோடி மதிப்பிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. 2021 மார்ச் 31ஆம் தேதி வரை நிலுவையில் இருந்த 5 பவுன் வரை நகைக்கடன்களை கூட்டுறவு வங்கிகள் மற்றும் சங்கங்களின் மூலம் பெற்றவர்கள் இந்த தள்ளுபடி பயனாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதன் அடிப்படையில் சுமார் 11.70 லட்சம் பயனாளிகளுக்கு ரூபாய் 4904 கோடி மதிப்பிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு அடமானமாக வைத்திருந்த நகைகள் மீண்டும் திருப்பி தரப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் பயனாளர்களை தேர்வு செய்வதற்காக தமிழ்நாடு அரசு ஒட்டுமொத்தமாக 51 வகையான விவரங்களை பெறும் பணியில் இறங்கியது. பயனாளரின் பெயர், வாங்கிய நகை அளவு, கணக்கு எண், ஆதார் எண், கூட்டுறவு சங்கம் போன்ற விவரங்கள் அனைத்தும் சேகரிக்கப்பட்டன. இதனை அடிப்படையாக வைத்து பயனாளர்கள் தகுதி அடிப்படையில் குழுவாக பிரிக்கப்பட்டனர். இந்த பட்டியல் முழுவதும் கணினியில் ஏற்றப்பட்டு திறந்த வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பாடு மேற்கொள்ளப்பட்டது. முன்னர் பயிர்க்கடன் தள்ளுபடியில் ஒரே குடும்பத்தில் பலர் பயனடைந்திருந்தார் என்ற குறைபாடுகள் எழுந்திருந்த நிலையில் இந்த முறை அவ்வாறான தவறுகளை தவிர்க்க அதிக அளவு தகவல்களை சேகரித்து குறைந்த வருமானம் கொண்ட நபர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தின் செயல்பாட்டை இனி மேலும் சீர்படுத்துவதற்காக அனைத்து கூட்டுறவு வங்கிகளும் ஒருங்கிணைக்கப்பட்டு கோர் வங்கி அமைப்பின் கீழ் இயங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது வங்கி விவரங்களை கணினி மூலமாக பரிசோதித்து முறைகேடுகளை தடுக்க உதவுகின்றது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி இந்த தள்ளுபடி அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அரசின் முழுமையான வழிகாட்டு நெறிமுறைகளுடன் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு மக்கள் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு வாக்குறுதியை செயல்மையாக நிறைவேற்றிய இந்த நடவடிக்கை ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியின் முக்கியமான நிதி நல விழிப்பாக விளங்குகிறது.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.